இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேதவசனம் தானியேல் 6வது அதிகாரம் 16வது வசனம். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நிறைய நேரங்களில் நம்ம இந்த வசனத்தை கேட்டிருக்கோம், தியானிச்சிருக்கோம், நிறைய பிரசங்கங்கள் இதை பற்றி கேட்டிருக்கோம். அப்போ எல்லாமே நம்ம தியானிக்கிறது என்ன அப்படின்னா, இந்த பின்னாடி இருக்கிற உன்னை தப்புவிப்பார் அப்படிங்கிற வார்த்தையை தான். தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறாரு அப்படிங்கிறத மட்டும் நம்ம உள்ளே எடுத்துக்கிறோம். சரி, கண்டிப்பாக தப்புவிப்பார், அது உண்மைதான். ஆனால் நம்மளை மட்டும் ஏன் தப்புவிக்கலை? நம்ம பிரச்சனை அப்படியே தானே இருக்குது, நம்ம நோய் சரியாகலையே, நம்ம கடன் தீரலையே அப்படின்னு யோசிக்கிறீங்க. உங்கள் இருதயத்தில் சமாதானமே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறீங்க. இப்போ இந்த வசனத்தோட முன்பகுதி பார்த்தீங்கன்னா, இடைவிடாமல் ஆராதிக்கும் உன் தேவன். அப்போது நாம் இடைவிடாமல் தேவனை ஆராதிக்கிறோமா அப்படின்னு யோசித்து பார்த்தோன்னா அதில் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான் வருது. ஆமாம் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியலை. தானியேல் தேவனை இடைவிடாமல் ஆராதிச்சான். அப்படி ஆராதிச்சதுனால தான் அங்கே சிங்க குகைக்குள்ளே போடும்போது சிங்கத்தின் வாய்களை தேவன் கட்டினாரு. ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தானியேல் சிங்க குகையை விட்டு வெளியில் வந்தான். அவன் கூட இருந்த அத்தனை பேரும் ராஜா முதற்கொண்டு தேவன் மாத்திரம்தான் உண்மையான தேவன், நீ ஆராதிக்கும் தேவன் மாத்திரம்தான் உண்மையான தேவன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க, அறிக்கை செஞ்சாங்க, எல்லாரையும் நம்ப வச்சாங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? நம்முடைய நேரங்களை நம்ம எப்படி செலவழிக்கிறோம்? தேவன் கூட நமக்கு இருக்கிற உறவு எப்படி இருக்குது? அதை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும் பிரியமானவர்களே. வேதத்தில் நீங்கள் யாரை எடுத்துக்கிட்டாலும் இதுதான் நடந்திருக்குது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தேவனை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம் அப்படின்னு உறுதியாக இருந்தாங்க. தேவனை அங்கே அவங்க விட்டு கொடுக்கல. அதனால் தேவனும் அவங்கள விட்டு கொடுக்கல. நெருப்புக்குள்ளே போடப்பட்ட போதும் அங்கே துளி கூட நெருப்பினுடைய வாசம் கூட இல்லாமல் அவங்கள வெளியில் கொண்டு வந்தார். அவங்க கூட அவரும் இருந்தார். இன்றைக்கு தேவன் உங்கள் கூட இருக்கணும், உங்கள் பிரச்சனையை விட்டு உங்களை வெளியில் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னா நாம் தேவன் கூட இருக்கக்கூடிய உறவை எப்பொழுதும் இருக்கும்படி நிலைத்திருக்க செய்யணும்.
யோபு 2 மடங்கு ஆசீர்வாதம் பெற்றதும் அப்படிதான். தேவனை உறுதியாய் பற்றி கொண்டான். நீங்களும் தேவனோடு உள்ள உறவில் நிலைத்திருப்பீங்க அப்படின்னா பழைய ஏற்பாட்டு அதிசயங்கள், புதிய ஏற்பாட்டு அதிசயங்கள் இது எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றொன்னா நடக்க ஆரம்பிக்கும். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க அப்பா, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றி. ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த பிள்ளைகளை உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. அந்த பிள்ளைகள் போகும்போது வரும்போது ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. அமேன். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அத்தனை ரிக்வெஸ்ட்டுக்கும் நீங்கள் பதில் கொடுக்குறீங்கப்பா, அதற்காக உமக்கு நன்றி. அமேன். இந்த பிள்ளைகள் இருதயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வேண்டுதல்களையும் நிறைவேற்றுறீங்க ஏசப்பா. உங்கள் மேலே நம்பிக்கையாக அவங்க கொடுத்துருக்கிற ஒவ்வொரு வேண்டுதல்களுக்கும் அம்மே நீங்கள் அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவங்க வாழ்க்கையில் செய்கிறீங்கப்பா. உண்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். வார்த்தையிலப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் இது தொடப்பட்டிருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அமேன். அப்பா, இடைவிடாமல் ஆராதிக்கும் தேவன் தானியேலை தப்புவித்தார்ப்பா. எங்கள் வாழ்க்கையிலையும் அதே மாதிரி அப்பா எங்களுக்கும் உமக்கும் உள்ள உறவு எப்பொழுதும் நிலைத்திருக்கணும் ஏசப்பா. அம்மேன். உங்களுடைய பிரசன்னத்தை நாங்கள் எப்பொழுதும் உணரணும் ஏசப்பா. அம்மேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. நாங்கள் உங்களோடு நிலைத்திருக்கிறது அப்பா எங்களுடைய பெனிஃபிட்டுக்காகப்பா. அம்மேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. நீங்கள் எப்படினாலும் எங்களுக்கு நன்மையை தான் செய்வீங்கப்பா. நாங்கள் ஆராதித்தாலும் ஆராதிக்காட்டாலும் எங்களுக்கு நீங்கள் நன்மை செய்ய வல்லவராக இருக்கீங்கப்பா. ஆனால் எங்கள் இருதயத்தில் விசுவாசம் கூட்டப்படுவதற்கு இந்த ஆராதனைங்கிறது மிக முக்கியமாக இருக்குதுப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. எப்பொழுதும் உம்மோடு இருக்கக்கூடிய உறவு நிலைத்திருக்கும் போது நினைத்த உடனே ஏசப்பா நமக்கு இதை செய்வாருங்கிற நம்பிக்கை விசுவாசம் எங்கள் இருதயத்திலப்பா 100% நிரம்புது ஏசப்பா. அப்பா, இந்த விசுவாசம் வரும்போது தான்ப்பா நீங்கள் எங்களுக்காக உதவி செய்கிறீங்க, எங்களுக்காக எல்லா வேலைகளையும் நீங்கள் செய்து முடிக்கிறீங்க ஏசப்பா. எங்களுக்காக யுத்தங்களை செய்கிறீங்க ஏசப்பா. அம்மேன். அந்த விசுவாசம் எங்களுக்கு வரணும் அப்படின்னா நாங்கள் இடைவிடாமல் உங்களை ஆராதிக்கணும் ஏசப்பா. இது எங்களுக்காகப்பா, எங்கள் பெனிஃபிட்டுக்காகப்பா. அம்மேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த விசுவாசம் எங்கள் இருதயத்தில் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்பவராக இருக்கீங்கப்பா. 12 வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ நான் அவருடைய ஆடையை தொட்டால் குணமாவேன்னு சொல்லிக்கிட்டே வந்து தொடுறாங்கப்பா.
அவளுடைய இருதயத்தில் அவ்வளோ விசுவாசம், நான் அந்த ஆடையை தொட்ட உடனே சுகமாயிடுறேங்கிறத முழு நிச்சயமாக நம்புனா ஏசப்பா. அதே மாதிரி இன்றைக்கு என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த பிள்ளைகள் என் தேவனை நான் ஆராதிக்கும் போது, துதிக்கும் போது, அவரோடு உள்ள உறவு என்றைக்கும் நிலைத்திருக்கும் போது என் வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் காணாமல் போகுங்கிறத உறுதியாக விசுவாசிக்கணும் ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன்கள் தீரும், எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோய்கள் சரியாகும், எங்கள் வாழ்க்கையில் சமாதான குலைச்சல்கள் அத்தனையும் சரி செய்யப்படும். வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும், திருமணம் தடைப்பட்டிருக்க பிள்ளைகளுக்கு நடைபெறும், குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை கிடைக்கும். ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. பிரிந்து போன கணவன் தேடி வருவார், பிரிந்து போன மனைவி தேடி வருவாங்க. அப்பா, இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பிள்ளைகளும் விசுவாசிக்கணும் ஏசப்பா. பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில் நடந்த அத்தனை அற்புதங்களும் அடையாளங்களும் இவங்க வாழ்க்கையில் நடக்கணும் ஏசப்பா. இயேசு கிறிஸ்து இவங்களுக்குள்ளே நிலைத்திருக்கிறதுனால, இவங்களுக்குள்ள அவர் பிழைத்திருக்கிறதுனால அவர் செய்கிற எல்லா காரியங்களையும் இந்த பிள்ளைகள் செய்ய முடியும்ப்பா. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது தேவனுடைய பிள்ளைகளாக நாங்கள் மாற்றப்பட்டிருக்கோம்னு வேதம் சொல்லுதுப்பா. இயேசு கிறிஸ்து கைகளை வைக்கும்போது பிசாசுகள் ஓடின, நோய்கள் அத்தனையும் சுகமாச்சுது. அதே மாதிரி இன்றைக்கு அப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் பிள்ளைகள் கைகள் வைக்கும்போது பேய்கள் ஓடணும்ப்பா, நோய்கள் குணமாகணும்ப்பா, அவங்க வாழ்க்கையே ஒரு சாட்சியாக மாறணும் ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. எங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற அத்தாரிட்டிக்காக நன்றி ஏசப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் அவங்க அல்ல ஏசப்பா, அவங்களுக்குள்ளே இனி நீங்கள் பிழைத்திருக்கிறீங்க ஏசப்பா. ஆமேன். ஆவியானவர் இந்த பிள்ளைகளை வழி நடத்தட்டும்பா. அப்பா, சோர்ந்து போகாதபடிக்கு இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க ஏசப்பா. அவங்க கரங்களை பிடித்து கொண்டு ஆமேன் அவங்க வாழ்க்கையில் நீங்கள் செய்திருக்கிற நன்மைகளை நினைப்பூட்டுங்கப்பா. ஒவ்வொன்றாய் நினைத்து நன்றி கூறுகிறோம். சிலுவையில் எங்களுக்காக நீங்கள் செய்த காரியங்களுக்காக நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீங்கள் நினைத்திருக்கிறீங்க ஏசப்பா. உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கீங்கப்பா. உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அதற்காக நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. அதற்காக நன்றி அப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆபிரகாமின் அத்தனை ஆசீர்வாதங்களுக்கும் இந்த பிள்ளைகளை சுதந்திரவாளிகளாக மாற்றியிருக்கீங்க ஏசப்பா. இவர்களின் பிள்ளைகள் அப்பா தலைமுறை தலைமுறையாய் அப்பா உம்முடைய ஆசீர்வாதங்களை பெறுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறீங்கப்பா, அதற்காக நன்றி. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா.
மோசே கூட நீங்கள் இருந்தது போல, யோசுவா கூட நீங்கள் இருந்தது போல, இன்றைக்கு என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகள் கூட நீங்கள் இருக்கீங்கப்பா. அவங்க கூட நீங்கள் இருந்து செய்யும் காரியங்கள் பயங்கரமாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. இரும்பு தாழ்பால்களை உடைக்கிறீங்க ஏசப்பா. ஆமேன், ஸ்தோத்திரம் ஏசப்பா. புதையல்களையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்ய போகிறீங்கப்பா. உண்மை நன்றியோடு துதிக்கிறோமாப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு இந்த ஜெபத்தை கேட்ட பிறகு இந்த பிள்ளைகளின் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணும் ஏசப்பா. ஆமேன், ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. இருதயத்தில் அப்பா அவங்க மேலே இருக்கிற விசுவாசத்தின் அளவு கூடணும் ஏசப்பா. நீங்களே துவக்குகிறவராக இருக்கீங்க ஏசப்பா. நீங்கள் கிரியை செய்யத்தக்கதாக இந்த விசுவாசத்தை நீங்கள் மாற்றுங்க ஏசப்பா. சாத்தானின் அத்தனை கிரியைகளும் இந்த பிள்ளைகளின் வாழ்க்கையிலிருந்து அழிக்கப்படுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. தொடர்ந்து இந்த பிள்ளைகளை வழிநடத்துங்க. இன்று இரவு தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர, செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் இப்படி கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். நீங்க.